ஹலோ வணக்கம். நம்ம இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி இந்த இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வடை சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காயெல்லாம் அதில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்க, வெண்டைக்காய் இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். புளிக்குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்தெடுக்கணும். அதுக்கு ஒரு காமுடி தேங்காய், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், இவ்வளோத்தையும் கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டு நல்லா கோல்டன் தேங்காய் கோல்டன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். பேன் வச்சுட்டோம். பேனில் தேங்காயை போட்டு தேங்காயை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் கோல்டன் கலர் வர போல் வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்தெடுத்துட்டு அது கூட வெங்காயம், நறுக்கின வெங்காயம், தக்காளி பழம் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுக்கணும். தேங்காய் வந்து நல்லா கோல்டன் கலரில் பொரு வந்துட்டு வறுத்தெடுத்துட்டோம். இனி இதுக்கு கூட தக்காளி பழத்தையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இதையும் லைட்டாக வதக்கி விடணும். தக்காளி வெங்காயம் தேங்காய் எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். மசாலா எல்லாம் நல்லா வறுத்தெடுத்துட்டோம். இனி வந்து இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் இனி நம்ம குழம்பு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு அரை வெங்காயத்தில் பாதி அளவு எடுத்து கொஞ்சம் நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை தக்காளி பழம், புளியை ஊற போட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் இவ்வளோ வச்சு தாளிக்கணும். அதுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இனி நம்ம குழம்பு எப்படி தாளிப்போம்னு பார்க்கலாம்.